வணக்கம் டிஎன்பிஎஸ்சிக்கான கேள்வி திருக்குறள் கேள்வி பார்க்கலாம் அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எந்த விளக்க சொல்கிறாருன்னு கேட்டிருக்காங்க அது பேர் பொய்யா விளக்கு இது எந்த அதிகாரத்தில் இருக்குது வாய்மைங்கிற அதிகாரத்தில் இருக்குது வாய்மைன்னா என்ன மீனிங்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க இது அறத்துப்பால் அதிகாரம் முப்பதில் இருக்குது வாய்மை முனே எழுத்து முப்பதாவது அதிகாரம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க வாய்மைன்னா என்னங்க வாய்மைன்னா உண்மை இந்த வாய்மைங்கிற வார்த்தையை எங்கே பார்க்கலாம் எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம் கோர்ட்டில் கூட இருக்கும் வாய்மையே வெல்லும்னு தமிழ்நாடு சிம்பிளில் இருக்கும் வாய்மையே வெல்லும் வாய்மை வெல்லும்னு போட்டிருக்க மாட்டாங்க வாய்மையே வெல்லும்னு போட்டிருப்பாங்க ஏன்னா உண்மைதான் ஜெயிக்கும் வாய்மைன்னா உண்மை சத்தியமேவ ஜெயத்தேன்னு இருந்த வார்த்தையை வாய்மையே வெல்லும்னு தமிழில் மாற்றினது நம்ம அண்ணா தான் மாற்றினார் நம்ம வாய்மைக்கான பத்து திருக்குறளை தெரிஞ்சுக்கணும் டிஎன்பிஎஸ்சிக்காகனு இல்லைனாலும் உங்கள் வாழ்க்கைக்காக படிங்க உண்மையாகவே உண்மையாகவே திருக்குறள் படித்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்பையும் ரொம்ப நிதானமாக எடுத்து வைப்பீங்க அதுக்காகவே திருக்குறள் படிங்க வாங்க வாய்மை அதிகாரம் பார்க்கலாம் முதல் குறள் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சுழல் வாய்மைனா என்ன வாய்மை என போற்றப்படும் பண்பு என்னன்னா அது மற்றவருக்கு எந்த வகையிலும் தீங்கு தராத சொல்ல பேசுறது தான் அடுத்து வாய்மையை இன்னொரு தர படிச்சுக்கோங்க மனப்பாடம் பண்ணுங்க வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்ல இது ஏழாவது புக்ல இருக்கு இத்தனை நாள் படிக்காம இருக்கிறதே தப்பு படிச்சிருங்க வாய்மை என போற்றப்படும் பண்பு என்னன்னா மற்றவருக்கு எந்த வகையிலும் தீங்கு தரக்கூடாது ரெண்டாவது குரல் பொய்மையும் வாய்மையிடத்து தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் பிறருக்கு குற்றம் இல்லாத நன்மையை தருமாயின் பொய்யும் உண்மையாக கருதப்படும் மற்றவங்களுக்கு குற்றமில்லாத ஒரு நன்மையை தருது அப்படின்னா நீ சின்னதாக பொய் கூட சொல்லலாம் தவறு இல்லைன்னு சொல்கிறாரு அதான் ரெண்டாவது குரல் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில் இதில் புரைன குற்றம் பயக்கும் அப்படின்னா தரும் புரைன குற்றம் பயக்கும்னா தரும் அடுத்து மூணாவது குரல் அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் தன் அறிய பொய் கூறக்கூடாது தன் மனசார ஒரு பொய்யை சொல்லிடக்கூடாது அப்படி பொய் சொன்னால் தன் உள்ளமே தன்னை வருத்தும் திரும்ப திரும்ப நம்ம மனசாச்சியே உனக்கு கேள்வி கேட்கும் நீ நல்லவனாக இருந்தா அப்படின்னு சொல்கிறாரு சுடும்னா வருத்தும் அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் நீ ஒரு பொய் சொல்லிட்டேன்னா அது உன் மனசாட்சியை உறுத்திக்கிட்டே இருக்கும் அதனால் பொய் சொல்லக்கூடாது சுடும்ங்கிறது வருத்தும் நான்காவது குரல் உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உலன் ஒருவன் தன் உள்ளம் அறிய பொய் இல்லாமல் நடப்பானானால் அத்தகையவன் உலகத்தார் உள்ளங்களிலெல்லாம் இருப்பவன் எப்பயுமே பொய் சொல்லாமல் நாணயமாக இருக்கிறவன் எல்லாரோட மனசுலையும் இருப்பான்னு சொல்கிறாரு உள்ளத்தால் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உலன் அடுத்து ஐந்தாவது குரல் மனதோடு வாய்மை மொழியின் தவத்தோடு தானம் செய்வாரின் தலை மனதோடு பொருந்திய வாய்மை பேசுகிறவன் தானம் தவம் செய்கிறவங்களை காட்டிலும் உயர்ந்தவன் டிஎன்பிஎஸ்சி கேள்வி என்னவா இருக்கும் தானம் தவம் செய்கிறவங்கள விட உயர்ந்தவங்க யாருன்னு கேட்பாங்க ஆன்சர் பொய் சொல்லாதவன் உண்மையை பேசுகிறவன் தான் அதுக்கு ஆன்சர் பொய்யாமை அண்ணன் ஆறாவது குரல் பொய்யாமை அண்ண புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை அண்ண புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய் பேசாமை ஒருவனுக்கு எல்லா புகழையும் தரும் அகுது அவன் வருந்தாமலேயே அவனுக்கு எல்லா நலன்களையும் பெற்றுத்தரும் நீ உண்மையா இருக்க அப்படின்னா உனக்கு எல்லா நன்மையும் வந்து சேரும் எய்யாமைனா வருந்தாமை அண்ண அப்படின்னா அவை போல்வன அண்ணங்கிறது ஓம உருப்பு அண்ண அப்படின்னா அவை போல்வன எய்யாமைனா வருந்தாமை ஏழு பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று ரெண்டு சீர்லேயும் எதுகையும் வந்திருக்கு மூனையும் வந்திருக்கு இது இணை மூனைன்னு சொல்லுவாங்க சரி ஏழு பொருள் பாருங்க பொய் சொல்லாமை என்னும் அறத்தை இடைவிடாமல் கடைப்பிடிப்பவன் வேறு எந்த அறங்களையும் செய்ய வேண்டிய தேவை இல்லை பொய் சொல்லாமல் இருந்தாலே அது பெரிய அறம்னு சொல்றாரு எட்டு புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் புறந்தூய்மை நீரால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் உடல் தூய்மைப்படுத்தணும்னா நீ நீரை ஊற்றி தூய்மைப்படுத்தலாம் உள்ளத்தை தூய்மையாக வச்சுருக்கணுன்னா நீ உண்மையை தான் உள்ளம் தூய்மையாக இருக்கும் அகம்னா உள்ளம் அமையும்னா உண்டாகும் அமையும்னா உண்டாகும் அடுத்து ஒன்பதாவது கேள்வி இப்போதான் நம்ம பார்த்த கேள்விக்கான குரல் வருது எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு சான்றோர்னா என்னன்னு நம்ம முன்னாடி படித்தோம் இங்கே குரலில் படித்தோம் சான்றோருக்கு எதுதான் உண்மையான விளக்கம் அகத்தின் இருளை போக்கும் உண்மையான விளக்கு வாய்மையை தான் வருங்க இருளை போக்குற விளக்கா சொல்கிறாங்க சான்றோருக்கு சான்றோருக்கு புற இருளை நீக்கும் விளக்கைகளை விட அகத்தின் இருளை நீக்கும் பொய் பேசாமையே உண்மையான விளக்கா சொல்லியிருக்காங்க அப்போ ஆன்சர் அகத்தின் இருளை போக்கும் விளக்கா வள்ளுவர் எதை சொல்கிறாரு பொய்யா விளக்கு உண்மை பேசுறது தான் அகத்தின் இருளை நீக்கும் பத்தாவது குரல் யாம் மெய்யாக கண்டவற்றுள் இல்லை என தோன்றும் வாய்மையின் நல்ல பிற நான் உண்மையா கண்ட பொருள்களில் எவ்வகையிலுமே உண்மையை விட சிறந்தது எதுவுமே இல்லை உண்மையா சொல்றேன் உண்மையை விட எதுவுமே சிறந்தது இல்லைன்னு சொல்லி முடிக்கிறாரு மனிதன் மனிதனாக வாழ மனிதனுக்கு அருளியது திருக்குறள்னு இதில் கொடுத்துருப்பாங்க செவன்த்து புக்கு மனிதன் மனிதனாக கூறின அறிவுரை தான் திருக்குறள் நம்ம மனிதனாக வாழணும் நம்மளோட வாழ்க்கையோட எப்போவுமே கோத்து கூடவே வரும் நீங்கள் திருக்குறள் படிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கான எல்லா அட்வைஸும் இது கிடைக்கும் இந்த டயத்தில் இப்படி நடந்துக்கும் இந்த டயத்தில் இப்படி இரு அப்படிங்கிறத எல்லாமே சொல்லி கொடுப்பாரு விடாமல் திருக்குறள் படிங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் நன்றி வணக்கம்